திருமதி rajam krishnan அவர்கள் எழுதிய பெண் குரல் குடும்ப நாவல், அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோல இந்த நாவலோட அடுத்த பகுதியை கேட்க போறோம். இதுக்கு முந்தின பகுதிகளுடைய லிங்க் எல்லாமே 10 பகுதிகளுடைய லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் ஃபுல்லா கேட்டுட்டு இந்த பகுதியை கேட்கலாம். ஓகேவா? பகுதி 11, அத்தியாயம் 4.4, கனி. ராஜ வைத்தியத்தையே கபலீகரம் செய்துவிடக்கூடிய டியூமர் குளோசிஸ் வியாதி ஏழை குமாஸ்தாவான அப்பாவின் எளிய உடலிலே மட்டில்லாத மோகம் கொண்டிருந்தது. கூடத்திலே கிடந்த பழைய விசி பலகையில் மெத்தென்று அம்மா தயாரித்த படுக்கையில் அவர் படுத்திருந்தார். டாக்டர் தருமத்துக்கு கொடுத்திருந்த பினைல் தண்ணியின் வாசனை உள்ளே நுழையும் போதே மூக்கில் நெடி ஏறியது. என்னையும் அத்தையையும் கண்ட உடனேயே அம்மா புலம்பினாள். மாபாரதமாக படுத்து விட்டாரே, கணையும் காங்கையும் மனுஷர்களுக்கு வர்றதில்லையா? நகை வேண்டாம், நாணயம் வேண்டாம், இந்த மனுஷர் உடம்பில் தெம்புடன் வளைய வருவதே பெரிய பாக்கியம் என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எனக்கு சமானமில்லை என்று இருந்தேனே, தெய்வம் அப்படியா நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று என்னை கேட்கிறதே என்று மாலை மாலையாக கண்ணீர் வடித்தாள் அம்மா. அப்புறம் டாக்டர் வந்து பாக்குறாரா இல்லையோ? 6 மாசத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை, இருமுதுன்னு எழுதியிருக்கான் என்று அவர் சொன்னார். 4 நாளைக்கு போஷாக வைத்துக்கிட்டா சரியாயிடும்னு எண்ணிக்கிட்டு இருந்தேன். இத்தனை பெருசுன்னு எனக்கு எப்படி தெரியும்? டாக்டர் என்னதான் சொல்றார் என்று கேட்டாள் அத்தை. தினமும் அவர் வர்றாரு, தேவலை ஆகிவிடும் என்று கூறுகிறார். நேற்றைக்கெல்லாம் பார்க்க பயமாக இருந்தது எனக்கு. பயந்து தந்தி அடிக்கச் சொன்னேன். நீங்களும் அங்கே வந்திருப்பீர்கள் என்று ஆசையும் கூட. ஒரு சமயம் தெம்பாக பேசுகிறார், இன்னொரு சமயம் மனசு திக் திக் என்று அடித்துக் கொள்கிறது என்று அம்மா புடவை தலைப்பால் கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். கழுத்திலே மஞ்சள் பூச்சி ஏறாமல் அழுக்கு படிந்திருந்த தாலி சரடு, இடுப்பில் பல இடங்களில் கரைந்து சாயம் போன புடவை, கவலையும் ஏக்கமும் மண்டி கிடக்கும் உலர்ந்த முகம். இதுவா என் அம்மா? அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு கதற வேண்டும் போல இருந்தது எனக்கு. அப்பா, அப்பாவா அவர்? இல்லை, கொஞ்ச நஞ்சம் இருந்த இவருடைய சதையையும் சாப்பிட்டு விட்டு எலும்புருக்கி நோய்தான் படுத்திருந்தது அங்கே. பொந்துக்குள் கிடந்த அவ்விரு கண்களும் என்னை கூர்ந்து பார்த்துவிட்டு கண்ணீரில் மிதந்தன.
அப்பா அவர் என்ற அந்த தடயம் அவர் நோயாளி என்பதையே மறக்கும்படி செய்துவிட்டது. ஐயோ அப்பா என்று எலும்பு குச்சியாக இருந்த அவர் தோளை பிடித்து கொண்டு என்னையும் மீறிய உணர்ச்சியிலே நான் கதறிவிட்டேன். என் தந்தையை எனக்கு நினைப்பூட்டக்கூடிய இன்னொரு தடயமாக அவரது மெல்லிய குரல், சுசி அழாதேமா, எனக்கு சீக்கிரம் தேவலியாகிடும், ஒன்னு நீ கவலைப்படாத என்று தழுதழுத்தது. அவருடைய வறண்ட கைகள் என் முதுகை தடவின. இந்த நிலையில் வைத்தியர் வந்திருக்கிறார். இது என்னம்மா, நோயாளி பக்கத்துல இவ்வளவு நெருக்கமாக இத்தனை பேரு, நீயா அலற? எப்போம்மா வந்த சுசீலா? நீ படிச்ச பொண்ணா இருக்க நீயே இப்படி மனம் தளர்ந்து போகலாமா? அம்மாவுக்கு தேறுதலாக இருப்பதை விட்டுட்டு. செச்ச, என்ன சுசீலா நீ எழுந்திருமா என்று அவர் என்னை கடிந்து கொண்டார். ஆஸ்பத்திரியில் முன்பு இருந்த வைத்தியர் தாம் அவர். உஷ்ணமானியை வைத்து பார்த்தார். அப்புறம் ஊசி மூலம் ஏதோ மருந்து போட்டார். அவர் திரும்பும் சமயம் கூடவே வாயில் வரை சென்ற நான், டாக்டர், அப்பாவுக்கு இப்ப எப்படி இருக்கு, தேவலையாகி விடும்ல என்று குழந்தை போல கேட்டேன். ம் என்று அவர் என்னை திரும்பி பார்த்தார். தெய்வத்திடம் வரம் கேட்பவன் நோக்கும் நிலையில் நான் அவரை பார்த்து கொண்டு நின்றேன். உன்னிடம் உண்மையை சொல்லியே ஆக வேண்டும் சுசீலா. உன் புருஷன் வந்திருக்கிறாரா அம்மா என்று அவரே என்னை கேட்டார். இல்லையே டாக்டர், உண்மையை சொல்லுங்களேன் என்னிடம். அப்பாவுக்கு இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நான் பதறினேன். இந்த வியாதி இப்படியெல்லாம் கவனித்தால் தீரக்கூடியது இல்லை அம்மா. முதலிலே இந்த இடத்தை விட்டு நல்ல சானிட்டோரியம் ஒன்றில் சேர்த்திருக்க வேண்டும். வெறும் மருந்துகளால் குணமடையக்கூடிய வியாதி அல்ல இது. ஆரோக்கியமான உணவு, காற்று, சுற்றுப்புறம் இவைதான் தேவை. இவை சரியாக இல்லாததனாலேயே வியாதி இத்தனை தூரம் முற்றிவிட்டிருக்கிறது. ஆனால் அம்மா என்ன பண்ணுவார்கள் சுசீலா? ஆயிரக்கணக்கில் பணம் செலவிட்டு பார்க்க வேண்டிய நோயாயிற்றே இது. எல்லாம் யோசித்துத்தான் உன் புருஷன் வந்திருக்கிறாரா என்று கேட்டேன் என்றார் அவர் நிதானமாக. என் பரபரப்பு, தந்தையின் உடல்நிலை அவர் கையில் இருக்கிறது என்று குழந்தை போல் நினைத்த என் அசட்டுத்தனம் எல்லாவற்றுக்கும் அவருடைய இந்த பதில் முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. ஆனால் அவரை வரவழைக்கட்டுமா டாக்டர் என்று நான் டாக்டரை கேட்டேன். அதுதான் அம்மா உசிதம் என்று கூறிவிட்டு அவர் மோட்டார் சைக்கிளில் ஏறி உட்கார்ந்தார். டாக்டர் என்ன சொன்னார் சுசி? தங்கமானவர். இந்த 5 மாச காலமா கோடி ரூபாயை கட்டி கொடுத்தா கூட அப்படி வந்து பார்க்க மாட்டாரு. அப்படி வர்றாரு தினமும். அவரும் தான் மாத்தி மாசி ஊசி போடுறார், மருந்து கொடுக்கிறார். நம்ம போதாத வேலை, எப்போது அகலும்னு யாருக்கு தெரியும் என்று என் அம்மா புலம்பினாள். பாவம், அவளுக்கு இந்த வியாதியை பற்றி என்ன தெரியும்?
ஊசி போடுகிறார், பெரிய வைத்தியம் நடக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறாள் அம்மா. மலையை விழுங்கி விட்டவனுக்கு சுக்கு கசாயம் போல் இந்த சிகிச்சை எல்லாம் எம்மாத்திரம்? பணம். அவரிடம் எந்த உதவியையும் நாடக்கூடாது என்று இந்த சமயத்தில் என் வைராக்கியத்தை நிலைநாட்டிக் கொண்டு அப்பாவின் உயிரை பணயம் வைப்பதா? ஊராரின் மனதிலே சுசிலா செயலாக இருக்கிறாள் என்று தோன்றும் எண்ணத்தின் பிரதிபலிப்பு போலத்தானே டாக்டரும் உன் புருஷன் வந்திருக்கிறாரா என்று என்னிடம் கேட்டார். அப்போது எனக்கு எவ்வளவு பெருமையாக இருந்தது. என் தந்தை இங்கே போஷாக்குக்கு மன்றாடுகையில் நான் 80 ரூபாயில் டிஷர்ட் என்ன, பட்டு புடவைகள் என்ன, இப்படி ஆடம்பரத்துக்கு செலவிட்டேனே. கையில் வைத்திருந்த பொருளை எல்லாம் என் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள வாரி இறைத்துவிட்டு முழுக்க 30 ரூபாய் கூட கையில் இல்லாமல் இப்போது நிற்கிறேனே. அவருக்கு எழுதினால் உதவ மாட்டாரா? இங்கே அவருக்கு இருக்கும் மதிப்பை நிலைநிறுத்திக் கொள்ள புறப்பட்டு வரமாட்டாரா? இங்கே உடலில் சக்தி இருக்கும் மட்டும் அப்பாவும் ஓடி ஓடி உழைத்தார். இப்போது அவர் ஓய்ந்து விட்ட பிறகு நான் என்று நாதனாக யாரும் இல்லையே. சுந்து அந்த வருஷம்தான் பள்ளி படிப்பை முடிக்கும் பரீட்சை எழுதியிருந்தான். பாவம், வண்ணான் வெளுத்த சட்டைக்கு கூட அவன் கொடுத்து வைக்கவில்லை. இளமையில் எழும் இந்த அற்ப ஆசைகளை கூட உள்ளே அடக்கிக் கொண்டு அவன் கிணற்றடியில் சட்டை துவைப்பதை காண எனக்கு சகிக்கவில்லை. இன்னும் என்னவென்றே தெரியாத 15 வயது பாலகனான அவனால் அப்பாவின் இந்த வியாதிக்கு எப்படி பரிகாரம் தேட முடியும்? அவனால் ஆனது ஆஸ்பத்திரி தண்ணீரை வாங்கி வந்து வைப்பதுதான். வீட்டுக்கு வாடகை பாக்கியாதலால் வீட்டுக்காரன் வீட்டை பழுது பார்க்கவில்லை. கண்ட இடங்களிலெல்லாம் காரையும் மண்ணும் உதிர்ந்திருந்தன. லீவ் இல்லாமல் அப்பா அரை சம்பள லீவில் இருந்ததால் குடும்பமே அரை பிராணனாக இருந்தது. அத்தை வந்திருக்கிறாளே, கட்டாயம் அவள் சமயத்தில் உதவி புரிவாள் என்று நான் நிச்சயமாக நம்புவதற்கு இல்லாமல் அம்மா அவளிடம் குடும்ப நிலவரங்களை மூடி மூடியே வைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள்தான் இந்த டாக்டரின் சிகிச்சைக்கு மேல் ஒன்றுமே இல்லை என்று எண்ணியிருக்கிறாளே, அத்தையாக உணர்ந்து உதவுவாளா? அவள் அன்று என்னிடம் கிணற்றடியில் கேட்டது என் கொஞ்ச நம்பிக்கையையும் தலைகீழாக கவிழ்த்து விட்டது. பார்த்தாயா சுசீலா, இவ்வளவு மோசமாகும் வரை எங்களுக்கு எழுதக்கூடாது என்று இருந்திருக்கிறாளே உன்னை பெற்றவள். பெற்றவள் இருக்கிறாள், அவளுக்கு கூட தெரிவிக்க வேண்டாம் என்றுதானே இத்தனை பெரிய வியாதி வந்து வைத்தியம் பண்ணுவதை எழுதாமல் இருந்திருக்கிறாள் உன் அம்மா. உடன்பிறப்பில்லையா எனக்கு? நாளைக்கு ஏதாவது நேர்ந்தால் என்னை 4 பேர் கரிக்க மாட்டார்களா? இப்படி இவள் இருக்கும்போது நானாக அத்திம்பேரிடம் ஏதாவது சொன்னால் செருப்பை கழற்றி என் மூஞ்சியில் அடிப்பார். 6 மாசம் முன்பு எழுதினேன் என்று மழுப்பினாலே சாதாரணமாக இருமுகிறது என்று அவனே எழுதியிருந்தான். அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இல்லையா என்று என்னிடம் அம்மாவின் மேல் குற்றப்பத்திரிகை படித்திருந்தாள். எனக்கு கூட இது சரியெனப்பட்டது. அப்பாவின் உயிருக்கு மேலாக இவர்களுடைய மரியாதை கௌரவம் எல்லாம்.
அம்மா முதலிலேயே அத்தைக்கு தெரிவிக்க வேண்டாமா? நமக்கு பெரிய உதவி தேவையாக இருக்கும் போது சில்லறை அவமதிப்புகளை கவனிக்கலாமா? ஏதோ 4 வார்த்தை பேசினாலும் அத்திம்பேர் வந்து கவனித்து சானிட்டோரியம் ஒன்றில் சேர்த்திருக்க மாட்டாரா என்ன? புக்ககத்து மனிதர்களுடன் இணைந்து போக வேண்டும் என்று எனக்கு புத்தி கற்பித்த அம்மாவுக்கு ஏன் இது தெரியவில்லை? அத்தையின் உதவி இல்லாமலே இந்த அழகான மாப்பிள்ளையான இடம் உதவி பெற்று விடலாம் என்று அம்மாவின் அசட்டு வீம்பு எனக்கு அன்றுதான் மிக தெளிவாயிற்று. மாப்பிள்ளை வருவார் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் சுசி. இங்கே சமயத்தில் உதவுவார் யாருமே இல்லையே. இந்த 2 மாப்பிள்ளைகளும் சுகமில்லை, மாமாவோ சம்சாரி. இந்த ஆசையிலேதான் இத்தனை நாட்களாக உனக்கு தெரிவித்தால் கவலைப்படுவாய் நீ என்றே பேசாமல் இருந்தவள் டாக்டர் முதற்கொண்டு எல்லோருமே சொன்ன பிறகு தந்தியடிக்கச் சொன்னேன் உனக்கு. அப்பாவுடைய அரை சம்பளம் மருந்துக்கே காணவில்லை அம்மா என்று தனிமையில் என்னிடம் ரகசியமாக வெளியிட்டாள் அம்மா. நான் ஜாடையாக, ஏனம்மா அத்தைக்கு நீங்கள் கடிதமே போடவில்லையா என்று கேட்டேன். ஆத்திரம் பொங்கியது அம்மாவுக்கு. போடவில்லையாவது, உடம்பு சரியில்லை, இங்கே நல்ல ஆஸ்பத்திரி இல்லை, அங்கே வந்து வைத்தியம் பார்க்கலாமா என்று வெட்கத்தை விட்டு அப்பா 4 கடிதம் எழுதினார். எங்கே வந்துவிடப் போகிறார்களோ என்று அத்தனைக்கும் பிடிகொடுத்து எழுதவில்லை உன் அத்தை. இப்போது இவளை யார் வரச் சொன்னார்கள்? இந்த கரைசல் யாருக்கு வேண்டும்? தெய்வம் கண் திறக்க வேண்டும், எனக்கும் மாங்கல்ய பலம் இருக்க வேண்டும் என்று கூறினாள் அம்மா. நான் இப்போது எதை நம்புவேன்? அம்மா என்னிடம் இதை கூறும் முன்பே நான் என் கணவருக்கு அவளுக்கு தெரியாமலே இங்குள்ள நிலையை தெரிவித்து உதவி கோரி ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். போட்டுவிட்டு மறுநாள் இல்லை, மறுநாள் காலை வண்டியிலேயே அவர் வந்து விடுவார் என்று வாயிலில் வந்து நின்று எதிர்பார்த்தேன். அது தவறியதும் பகல் தபாலை எதிர்நோக்கினேன். டாக்டர் கூட உரிமையுடன் என்னிடம் மாப்பிள்ளை எப்போது வருவாரம்மா என்று விசாரித்து விட்டார். ஆனால் அவரோ அனுதாபமாக கூட ஒரு கடிதம் கூட போடவில்லை. என் நம்பிக்கை மழைக்காலத்து மண் சுவர் போல சரியலாயிற்று. வந்து 10 தினங்கள் ஆகிவிட்டனவே. அத்தை, நான் அப்படியே ஓடி வந்தேன். போய் அம்மாவை ஒரு நடை வரச் சொல்லுகிறேன். தைரியமாக இருமண்ணே, கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறிவிட்டு கிளம்பிவிட்டாள். பெண்ணாக ஏன் பிறந்தேன் என்று நான் எத்தனையோ முறைகள் என்னை படைத்த ஈசனிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறேன். இப்போது இந்த நேரத்தில் உச்ச நிலைக்கு வந்தது அது. நான் மட்டும் ஆண் பிள்ளையாக இருந்தால் அப்பாவை இந்த கதியில் காண்பேனா? என் வயசுக்கு குடும்பத்தை தாங்கக்கூடிய ஜீவனாக இருக்க மாட்டேனா? முதலில் குடும்பம் இந்த நீரில்லா குளமாக வறண்டு போனதன் காரணமே நான் பெண்ணாக அவதரித்தனால் தானே. அடடா, என் விவாகம் செய்து கொள்ளாமல் நான் இருந்திருந்தால் சுயமாக என் தந்தையை ஆதரிக்கும் நிலையில் இருக்க மாட்டேனா?
சுசியை காலேஜில் சேர்த்து விடுங்கள், அவளுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாம் என்று கூறியவர்களை எக்களிப்புடன் நோக்கிவிட்டு என்னை மணம் செய்வித்தேன் என்று பெருமைப்பட்டாரே என் அப்பா, அந்த ஜீவனுக்கு இன்று பாராமுகமாக இருப்பதுதானா என்னாலான கைமாறு? எனக்கு இது சுகமா? இல்லை அவருக்குத்தான் சுகமா? சூரிய ஒளி சரியாக இல்லாததனால் வளைந்து வளைந்து செல்லும் செடியைப் போன்று என் எண்ணங்கள் எங்கெங்கோ நோக்கிச் சென்றன. இனிமேல்தான் என்ன? அன்பு செய்யாத கணவன் வீட்டிலே போய் மனம் புழுங்கி காலம் தள்ளுவதை விட நான் விவாகத் தலையிலே அகப்படாதவள் போன்று காலத்தை ஓட்டிவிடக் கூடாதா? 4 பெண்களுக்கு சங்கீதம் பயிற்றுவித்தால் கூட எத்தனையோ உபயோகமாக இருக்கும். ஆனால் திடீரென்று நான் வழி மாறுவது அம்மாவுக்கும் ஏன் படுக்கையில் இருக்கும் அப்பாவுக்கும் கூட அதிர்ச்சியாக இருக்குமே. மாப்பிள்ளை வந்து தாங்குவதை பெருமையாக கருதும் மனம் படைத்தவர்கள் பெண் தன் உழைப்பை கொண்டு தாங்குவதை ஏன் கேவலமாக எண்ண வேண்டுமோ? மனம் புரிந்து கொண்டு தன் உரிமைகள் அனைத்தையும் இழந்து விடுவதுதான் பெண்ணுக்கு பெருமையா? அவரிடமிருந்தோ உதவி ஏதும் வரவில்லை. நாட்கள் செல்ல செல்ல என் தந்தையின் நோய் வலுத்தது. குடும்பத்தின் சீர்கேடுகள் வலுத்தன. கணவன் வீட்டுக்கு திரும்பக்கூடாது என்ற வைராக்கியமும் என்னிடம் வலுத்தது. இரவின் தனிமையிலே ஏதேதோ யோசனைகள் புழுங்கிய எனக்கு சட்டென்று ஒரு எண்ணம் உதித்தது. ஒன்றும் அதிகமில்லை என்றாலும் என் மீதுள்ள நகைகள் சில நூறு ரூபாய்களாவது பெறுமே. காலையில் என் சங்கிலியை கழற்றி அம்மாவிடம் கொடுத்து, இதை விற்று வரச் சொல்லம்மா, அப்பாவின் உடல் சரியானால் போதும் என்று கூறினேன். என் செய்கை அவளுக்கு விசித்திரமாக பட்டது போலும். என்னடி சுசீலா இது, வெகு அழகுதான் போ. மாப்பிள்ளைக்கு கடிதம் எழுதினாலும் பலன் ஏதாவது உண்டு. நகையை விற்பதாவது? அசட்டு போல் எதுவும் பேசாதே நீ என்று நான் வாயை திறக்க ஒட்டாமல் ஒரே போடாக போட்டுவிட்டாள் அம்மா. அவளுடைய அழகான மாப்பிள்ளை பதில் கூட போடாமல் இருக்கும் லட்சணத்தையும் நான் அவரிடம் வாழும் லட்சணத்தையும் அவிழ்க்க அதுவா சமயம்? பாட்டி அலறி புடைத்துக் கொண்டு ஓடி வந்தாள். பெற்ற பாசம் செல்வத்திரையை கிழித்து கொண்டு அப்போதுதான் பீறி எழுந்தது போல இருக்கிறது. எப்படி இருந்த உடம்புடா உனக்கு, இப்படி எப்படி ஆயிற்றடாது? நான் பெற்றவள் ஒருத்தி இருக்கிறேன் என்ற நினைவு அற்றுவிட்டீர்களாடா? ஒரு 4 வரி கடிதம் எழுத கைவரவில்லையே என்றெல்லாம் என் தந்தையின் தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டு அதுதான் சமயம் என்பதைப் போல அம்மாவிடம் அடக்கி வைத்திருந்த மனத்தாங்கலையெல்லாம் சொல்லி சொல்லி பிரலாபித்தாள் பாட்டி. என் தந்தையிடம் பாட்டிக்கு இருக்கும் அக்கறை மனைவிக்கு இல்லையா? ஏதோ தான் புரட்டி விடுவது போலவும் அவள் கவனிக்கவில்லை என்ற மாதிரியிலும் ஏன் சொல்லிக்காட்ட வேண்டும்? மனைவிக்குத்தான் கணவனிடம் முதல் உரிமை என்பதை ஏன் இவர்கள் மறந்து விடுகிறார்கள்? பெரும்பாலான நம் குடும்பங்களில் மனைவியின் அந்தஸ்து இன்னும் அதல பாதாளத்திலேயே இருக்கிறது.
சிறு பெண்ணாக அனுபவம் முற்றாமல் புதிதாக குடும்பத்தில் நுழைபவளாக இருந்தால் பெரியவர்கள் அவள் தவறான வழியில் செல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம்தான். ஆனால் மருமகள் என்றும் பெரியவர்கள் என்றும் இருந்தால் அவளை கண்டிப்பதும் குறை கூறுவதுமே பெரியவர்களுக்கு அழகு என்று தங்களுக்குள்ளே அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தால் என்ன செய்ய? அடங்காப்பிடாரிகளாக இருக்கும் பெண்களை பற்றி இங்கே கூற வரவில்லை நான். என் தாய் நேற்றுத்தான் கணவன் வீடு வந்தாளா? பாட்டியின் நடத்தை என் மனதிலே கோபத்தை உண்டு பண்ணியது. தபாலை எதிர்பாராமலே விரக்தியுடன் தூணிலே சாய்ந்து நின்ற என் பெயரை சொல்லி தபால்காரன் கடிதம் ஒன்றை கொடுத்து விட்டு போனான். டைப் செய்யப்பட்டிருந்த விலாசம் என் கணவரிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை அறிவித்தது. கனக்கிறது, நன்றாக முற்றி இருக்கும் என்று பறிக்கும் மட்டை தேங்காயை உரித்து உடைத்தவுடன் ஒன்றுமே இல்லாமல் ஏமாற்றம் கொடுப்பது உண்டு. என் ஆவலை அவருடைய கடிதத்தில் கண்ட ஏமாற்றம் அப்படித்தான் வளரச் செய்தது. கல்கத்தா தலைமை காரியாலயத்திலிருந்து அவர் எழுதியிருந்தார். நான் இப்போது இங்கே இருக்கிறேன். அப்பா உடம்பு எப்படி இருக்கிறது? நீ வருவதற்கு இன்னமும் நாட்களாகுமா? எனக்கு வேலை மிகவும் அதிகம் இப்போது. கடிதம் போடு. ராமு. இதுதான் கடிதத்தில் காணப்பட்ட செய்தி. இந்த கடிதம் போடவில்லை என்று யார் அழுதார்கள்? தாம் அங்கே சென்று எத்தனை நாட்களாயின என்று அவர் எதுவும் தெரிவிக்கவில்லை. என் கடிதத்தை பார்த்தார் என்று வைத்துக் கொள்வதா, இல்லை என்று வைத்துக் கொள்வதா? பார்க்கவில்லை என்றால் நீ போய் ஒரு மாதம் ஆகிறதே, ஏன் தகவல் ஏதும் தெரிவிக்கவில்லை? என்ன உடம்புக்கு என்று விவரம் விசாரித்திருக்கிறாரா? இல்லை பார்த்துத்தான் பட்டுக்கொள்ளாமல் எழுதியிருக்கிறார் என்று நினைக்க வேண்டுமா? என்ன கல் நெஞ்சம் அவருக்கு! என்னால் ஏதும் உதவுவதற்கில்லையே என்ற அனுதாப வார்த்தை கூட எனக்கு கிடையாது. இப்பேற்பட்ட மனிதரிடம் நான் எதற்காக பணிவிடை செய்து கொண்டு வாழ வேண்டும்? கணவன் என்ற பெயருக்கு அவர் என் மீது காட்டும் இந்த அழகான அன்புக்கும் சலுகைக்கும் நான் மட்டும் உண்மையான மனைவி என்று ஊரறிய எதற்காக குடித்தனம் நடத்த வேண்டும்? மாபெரும் கடலுக்கும் ஓர் எல்லையுண்டு. பொறுமையில் சிறந்த பூமாதேவி கூட தன்னுள் அடக்கி வைத்துக் கொண்டிருக்கும் உஷ்ணத்தை வரம்பு மீறினால் ஒவ்வொரு சமயம் வெளியிட்டு விடுகிறாள். நான் அவருக்கு பந்தமுற்றவள், அவருடைய மனைவி என்று நினைக்கும் போதே என் உள்ளே பொங்கி வரும் அளவுக்கு நானும் கொதிப்படைந்து விட்டேன். கடிதத்தை அப்படியே சுக்கல் சுக்கலாக கிழித்தெறியும் வண்ணம் ஆத்திரம் துடிதுடித்தது எனக்கு. இரண்டாக கிழித்து எடுத்துக்கொண்டு சமையலறை பக்கம் சென்றேன். அடுத்த தாழ்வாரையில் அம்மா சுந்துவிடம் கூறிக்கொண்டிருந்த வார்த்தைகள் என் காதுகளில் விழுந்தன. அவர் தங்கந்தாம்பா, நமக்கு வாய்த்திருக்கும் பொண்ணே இப்படி இருக்காளே சுந்து. அதுக்கென்னம்மா கடிதாசு போடுறேன்னு சொல்ல மாட்டாளோ? ஆத்திரப்படுறது போல சங்கிலிய கழட்டி கொடுத்தாலே பாரு. பிக்கு இல்ல, பிடுங்கல் இல்ல, ஒரு வார்த்தை அதட்டி சொல்லும் புருஷன் கூட இல்ல. இன்னொரு பொண்ணாக இருந்தா பிறந்த வீட்டை தாங்க மாட்டாளா? அவளுக்கே இஷ்டம் இல்லையே, என்ன செய்யறது?
இப்பெல்லாம் பெண்கள் சுரண்டதோட சரி. என் செவிகளை என்னால் நம்பவே முடியவில்லை. தாயுள்ளம் படைத்த என் அன்னையா இப்படி பேசுகிறாள்? பணம் காசுதானா அவளுடைய தாயன்புக்கும் அஸ்திவாரம்? அன்றே என் கணவன் வீடு சுகமில்லை என்று நான் காட்டிக்கொண்டதை அவள் ஏன் நம்பவில்லை? அவள் பெற்று வளர்த்து பெரியவளாக்கி இருக்கும் நான் பொய் சொல்வேனா என்று ஏன் சந்தேகிக்கவில்லை என் அம்மா? அப்போதே குழந்தை போக மாட்டேன் என்று ஜாடையாக சொன்னாளே, இப்போது எப்படி இருக்கிறாளோ, என்ன கஷ்டமோ என்று தாயுள்ளத்திற்கே இயல்பானதாக நான் எண்ணியிருக்கும் தனதனப்பு ஏன் அவளுக்கு என் மீது இல்லை? என்றோ நிலத்தில் விழுந்துவிட்ட முளைக்காத வித்து வேண்டுமானால் நாளடைவில் மட்கி மண்ணோடு மண்ணாகிவிடும். ஆனால் மனதில் என்றோ விழுந்துவிட்ட வித்து அப்போது அமுங்கிவிட்டால் கூட சரியான உரம் போன்ற சம்பவங்களும் சூழ்நிலையும் கிடைத்துவிட்டால் வேர்விடத் தொடங்கிவிடும். என் தாய்க்கு என் மீது அன்பு இல்லை என்று என் குழந்தை உள்ளத்தில் பதிந்திருந்த எண்ணம் இச்சமயம் பலமாகவே வேரூன்றலாயிற்று. மனம் ஓடிவரும் நீரை போன்றது. உவர் நிலத்திலே ஊறி வரும் நீர் உவப்பாக இருக்கும். வண்டல் மண்ணிலே ஓடிவரும் நீர் அதன் சாரங்களை கிரகித்துக் கொண்டு வரும். சுண்ணாம்பு சத்தானால் அதையும் இழுத்து வரும். நிறமும் மணமும் குணமும் ஒட்டாத நன்னீரை போல் அப்பட்டமாக மனம் இருப்பது மிக மிக அரிது. எந்த சூழ்நிலையிலே அது முதிர்ச்சி அடைகிறதோ, எந்த எந்த மனப்பான்மையுடைய மக்களினோடே அது பண்படைகிறதோ, என்ன என்ன நிகழ்ச்சிகள் அதற்கு உரமாக இருக்கின்றனவோ, அவை அத்தனையின் சாராம்சமும் அதை சுபாவிகமாக தனித்தன்மையினின்றும் வெகு தூரம் கொண்டு வந்து விடுகிறது. நான் அதிர்ஷ்டமற்றவள். அன்பு செலுத்தக்கூடியவர் எவருமே என்னிடம் தவறிவிட்டனர். என் வாழ்வு என்றுமே இருட்டுதான் என்று நம்பிக்கை ஒளியையே முற்றும் இழந்து விட்டிருந்த என் மனம் அன்னையும் என் மீது அன்பை செலுத்தவில்லை. இப்பூவுலகின் இயல்புக்கே அப்பாற்பட்ட மாதிரியில் என்னிடம் அவளும் தன் கடமையை மறந்துவிட்டாள் என்றெல்லாம் என் கற்பனைகள் வளர்த்து இன்னும் இருளாக்கிக் கொண்டு குறுகிய நோக்கத்தில் இனமறியாத சமானம் அடைந்தது. இத்தகைய நிலையிலே நானாக எதுவும் முயன்று என் தந்தைக்கோ குடும்பத்துக்கோ உதவும் முன்பு யாருடைய ஒத்தாசையும் எனக்கு தேவையில்லை என்று என் தந்தை, வாழ்நாளிலே சுகமே அறிந்திராத என் தந்தை கண்ணை மூடிவிட்டார். அவர் ஒருவரே என் மீது உண்மையான பாசம் வைத்திருந்தார். என் நலனிலே சிரத்தை வைத்திருந்த ஒரே ஜீவன், தின்றால் பழம் புளிக்கும் என்று என் வாழ்க்கையை மனம் கசிந்துவிடக்கூடிய ஒரே ஜீவன் போய்விட்டது. நான் தான் எத்தகைய அன்புக்கும் ஆகாதவளாயிற்றே. அதனாலேயே அவர் இந்த வியாதிக்கு ஆளானாரோ? அம்மா, பாட்டி எல்லோரும் அழுது துடித்தார்கள். நான் மட்டும் கண்ணீர் பெருக்கவில்லை. ஏன்? எனக்கு கண்ணீரே வரவில்லை. துக்கம் மகிழ்ச்சி இரண்டுக்கும் ஒரு வரம்பு உண்டு. எல்லை மீறிவிட்டால் இரண்டும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். எனவே எனக்கு அழுவதற்கு இனி என்ன இருக்கிறது? வாழ்வின் போது மேடு பள்ளங்களால் வேறுபட்டிருந்தவர்கள் கூட துக்கத்திற்கும் அனுதாபத்துக்கும் ஒன்று கூடுவது இயல்பு.
வீட்டிலே என் தந்தையின் மறைவுக்காக யாரெல்லாமோ வருவதும் போவதுமாக இருந்தனர். இந்த கும்பலிலே என் கணவரும் ஒரு நாள் வந்தார். நேரிலே அவரை கண்டதும் பொங்கிக் கொண்டிருந்த என் ஆத்திரமெல்லாம் குப்பியில் அடைபட்டிருந்த குமுறும் வாயுவென சீறி எழுந்தது. சமயத்தில் உதவி செய்ய இஷ்டப்படாதவரை சாவு என்றவுடன் யார் வரச் சொன்னார்கள் என்று பொறுமிக் கொண்டு அவர் கேட்டதற்கெல்லாம் எரிந்து விழுந்தேன். 10 தினங்களுக்குள் ஜகது மாமியார் மாமனாருடன் வந்தாள். சம்பிரதாயமாக துக்கம் விசாரித்து விட்டு போய்விட்டாள் ஜகது. அத்தை அத்திம்பேர் இல்லாமல் வந்தாள். பின் பாட்டியுடன் கிளம்பி விட்டாள். பெரிய அக்கா தங்கமும் அம்மாவை தேற்றிவிட்டு புறப்பட்டு விட்டாள். மதுரையில் இருந்து வந்திருந்த மாமா தாம் சுந்துவுக்கு ஒரு வழிகாட்டி அம்மாவையும் கூட அழைத்து போவதாக தீர்மானம் செய்தார். நான் புறப்படும் முன் என் கணவர், நீ தயாராக இல்லையா சுசி என்று கேட்டார். நான் போவதா வேண்டாமா? கேள்விக்குறி என் மண்டை முழுவதும் வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து விட்டது போல் கனகனத்தது. போகாமல் என்ன செய்வது? இல்லை, போய்த்தான் என்ன கிழிக்கப் போகிறேன்? தனி வாழ்க்கையில் கொஞ்சமாவது விச்ராந்தி இருக்காதா? நான் ஒன்றும் இப்போது உங்களுடன் வரப்போவதில்லை என்றேன் வெடுக்கென்று. சுசி, கோபித்துக் கொள்ளாதே. உன் கடிதம் வந்த சமயம் நான் கல்கத்தா போய்விட்டேன். நான் இங்கே வரும்போதுதான் வீட்டின் உள்ளே கிடந்தது. அதை நான் பார்த்தேன். அப்புறமாவது நீ எனக்கு இன்னொரு கடிதம் போட்டிருக்க கூடாதா சுசி? சமயத்தில் என்னால் பிரயோஜனம் இல்லையே என்று மிகவும் வருத்தமாக இருக்கிறது எனக்கு. உனக்கு வர இப்போது இஷ்டமில்லை என்றால் நான் உன்னை நிர்பந்தம் செய்யவில்லை. நீ எப்போது வர பிரியப்படுகிறாயோ அப்போது வா. உன் மனம் சமாதானப்படும் வழியிலே நான் குறுக்கே நிற்கவில்லை சுசீலா என்று கூறிவிட்டு அவர் போய்விட்டார். இந்த குழைவிலே என் கண்ணை மறைக்க பார்த்திருக்கிறார். நான் வராவிட்டால் பாதகமில்லை என்பதை உருகுவது போல் நாசுக்காக எடுத்துரைக்கும் அவர் தனி சாமர்த்தியத்துக்கு நான் வியப்பேனா? அல்லது ஏன் வரவில்லை என்று கூறினோம் என்று பின்புத்தி பின்புத்தியானதற்கு வருந்துவேனா? ஏண்டி சுசீலா, நீ அவருடன் போகவில்லையா என்று பொருள்பட என்னை எல்லோரும் நோக்கினார்கள். அம்மா என்னை கேட்டே விட்டாள். நான் அவரிடம் போகப் போவதில்லை, என்னை எப்படியோ காப்பாற்றிக் கொள்வேன் என்று சொல்லும் தைரியம் அவள் முகத்தையும் கேள்வியையும் காணும் போதே எனக்கு அடைத்து விடுகிறதே. சுந்துவின் ரிசல்ட் வந்து சர்டிபிகேட் வாங்கி போகவும் ஊரில் உள்ள கணக்கு பாக்கிகளை தீர்த்து சாமான்களை ஒழித்து கட்டவும் ஒரு மாதம் போல் ஆயிற்று. அவனுடன் நானும் வேண்டா விருந்தாளியாக மாமாவுடன் செல்லுவேனா? ஆஹா, பெற்ற மகள்தான் நான். சுந்துவை போல அதே தாய்க்கும் தகப்பனுக்கும் உதித்தவள்தான் நான். ஆனால் வேறொருவருக்கு உரிமை பொருளாக ஆன எனக்கு அந்த வீட்டில் யாதொரு சலுகையும் உண்மையில் இல்லையே. கணவன் வீட்டு பெருமைதான் பிறந்த இடத்தில் அவளுக்கு மதிப்பை கொடுக்கிறது. இல்லாவிட்டால் பிறந்த வீடென்று சொல்லிக் கொள்ளவும் நா குன்றி விடுகிறது. வேறு புகழ் இல்லை. வேண்டாதவளாக அவர்களுடன் செல்வதை விட அந்த அழுத்த வாழ்க்கை குன்றிவிடாது போக வேண்டியதுதான் என்று ஒரு வழியாக ஒரு மாதத்தில் முடிவு கட்டினேன்.
இந்த சமயத்தில் அங்கே என் பெயருக்கு வானொலி நிலையத்தில் இருந்து வந்த கடிதம் ஒன்றை என் கணவர் எனக்கு திருப்பியிருந்தார். வருகிற மாதம் நிகழ்த்தப்பட இருக்கும் இசை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கு கொள்ள எனக்கு அழைப்பு வந்திருந்தது. என்னை சூழ்ந்திருந்த போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு மறுநாளே நான் தன்னந்தனியாக பயணமானேன். இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம்.